Hi friends, welcome to our channel. Tamil Thiyagarajan எழுதிய நேசம் கமழும் பூமழையே ஸ்டோரி தான் கேட்டுட்டு இருக்கோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டோரிக்கு நம்ம சேனலில் தனியாக பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் ஆரம்பத்துலேருந்து எந்த வித இடையூறும் இல்லாமல் கேட்க முடியும். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். பூமழை பதினாறு. எதிர்பார்த்ததுதான் என்றாலும் அந்த காலை நேரத்திலேயே நிகழும் என யாரும் எதிர்பார்க்கவில்லை. மூர்த்தி, மூர்த்தி, வெளியே வாடா! உச்சஸ்தானியில் கத்தினார் வடிவு. என்ன செய்வதென்று அறியாது வாட்ச்மேன் விழித்துக் கொண்டிருந்தார். கொஞ்சம் அமைதியா இரு வடிவு. கணவன் சேதுபதியின் குரல் அவர் செவிப்பறையை அடைய அனுமதியளிக்கவே இல்லை அவரது மூளை. சேதுபதி அரசாங்கத்தில் உயர் பதவியிலிருந்து ஓய்வு பெற்ற நேர்மையான அதிகாரி. இவர்கள் அளவிற்கு வசதி இல்லை என்றாலும் வசதிக்கு பஞ்சமில்லை. அவசர அவசரமாக வெளியே வந்தார் தெய்வானை. கத்திக்கொண்டே இருந்தவரிடம், உங்களுக்கு விஷயம் தெரிந்திருக்கும்னு புரியுது அண்ணி, எதுவா இருந்தாலும் உள்ள வந்து பேசுங்க. நீ எதுவும் பேச வேண்டாம். உனக்கு ஆரம்பத்திலிருந்தே என் பொண்ணை உன் வீட்டு மருமகளா ஆக்குறதுல விருப்பம் இல்ல. அதுதான் ஊமையாட்டம் இருந்து காரியத்தை சாதித்து விட்டாய். சமாதானம் பேச வந்த தெய்வானையிடம் எகிரினார் வடிவு. தேவையில்லாம வார்த்தையை வீசாத, கொஞ்சம் அமைதியா இரு. முதலில் உள்ளவா. வாசலில் இருந்து கத்துறது நல்லாவா இருக்கு? நீ இப்படி பிரச்சனை பண்ணுவன்னு தெரிஞ்சிருந்தா உன்னை கூட்டிட்டு வந்திருக்கவே மாட்டேன். அவரை கைப்பற்றி உள்ளே அழைத்துச் சென்றார் சேதுபதி. அதற்குள் மற்றவர்களும் ஹாலுக்கு வந்திருந்தனர். எதுவும் அறியாத அப்பாவி போல வசுமதியுடன் வந்து கொண்டிருந்தான் பிரகதீஷ். பணத்தின் செழுமையுடன் வளர்ந்திருந்த வசுமதி அழகாகவே இருந்தாள். அவளிடம் எந்த குறையும் காண்பதற்கு இல்லை. திருத்தமான சிறிய முகம், அளவான உடல்வாகுடன் காலை நேரத்தில் ஒப்பனைகளற்ற எளிமையான தோற்றத்திலும் எழிலோவியமாகவே இருந்தாள். தயக்கத்துடன் தீக்ஷிதன் பின்னால் நின்று கொண்டிருந்தாள் தீபிகா. அவசரமா கல்யாணம் நடந்துருச்சு, அதனால உங்ககிட்ட எதுவும் சொல்ல முடியல. விடிந்ததும் நானே நேர்ல வந்து பேசணும்னு நினைச்சிட்டு தான் இருந்தேன், அமைதியாக கூறினார் குருமூர்த்தி. அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. நான் என் மக வசுமதியை உன் மகனுக்கு கல்யாணம் பண்ணி இந்த வீட்டு மருமகளாக்கி நம்ம உறவு நிலைச்சிருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். அது உனக்கு தெரியும் தானே? இருந்தும் எவ்வளோ ஒரு அனாதை சிறுக்கிய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தா என்ன அர்த்தம்? தீபிகாவின் முகத்தில் தீச்சுவாலையாக கோபம் பிரகாசித்தது. அதே அளவு கோபத்தோடு தீக்ஷிதன் பேச வாயை திறக்கும் முன், அக்கா! அதிர்ந்து ஒலித்தது குருமூர்த்தியின் குரல். தீபிகா எங்க மருமக, இந்த வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணு. அவளை கண்டபடி பேசுறத பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாது என்றவர் குரலில் இருந்த அழுத்தம் வடிவை சற்றே ஆட்டி பார்க்கதான் செய்தது. என்ன செய்வ? அவளுக்காக கூட பிறந்த அக்காவை தூக்கி எறிஞ்சு பேசுற அளவுக்கு போயிடுச்சுல்ல? நான் யாரையும் தூக்கி எறியல, நீ தான் தப்பு தப்பா பேசி எனக்கு கோபத்தை வர வைக்கிற.
அக்காவும் தம்பியும் பேசி ஒரு முடிவுக்கு வரட்டும் என மற்றவர்கள் அமைதி காத்தனர். இல்லையேல் வடிவின் ஆட்டம் இன்னும் கூடும் என்பதும் ஒரு காரணம். ஓ, அப்படின்னா என் பொண்ணு வசுமதியோட நிலை என்ன? இது என்ன கேள்வி? என் பையனும் வசுமதியும் காதலிச்சு ஊர் சுத்துனாங்களா? இல்ல உன்னைதான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டானா? எதுவும் இல்லையே. நீயாக ஆசையை வளர்த்துக்கிட்ட. இப்ப நாங்க ஏதோ தப்பு செஞ்ச மாதிரி எங்களை குற்றவாளியாக்கி பேசுற. இத பத்தி நான் தான் ஏற்கனவே உன்கிட்ட பேசினேனே. நீ பேசினாய்தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுக்கு நான் என்ன சொன்னேன்? நான் ஒத்துக்கிட்டேனா? என் மக மனசுல இவ தான் புருஷன்னு நினைச்சிட்டா. இப்ப இவனை இன்னொருத்தி புருஷனா பார்க்கும்போது அவ மனசு என்ன பாடுபடும்? அதை பத்தி எல்லாம் உனக்கு கவலையே இல்லைல்ல? எங்க பார்ப்போம், ரொம்ப பாடுபடுறியா? அப்படி ஒன்னும் தெரியலையே என்று வசுமதியிடம் கிசுகிசுத்தான் பிரகதீஷ். உஷ், அம்மா அப்புறம் நம்ம கிட்ட பாஞ்சிடுவாங்க, பேசாம வேடிக்கை மட்டும் பாரு. அப்படி ஒன்னும் பாடுபடாது. தேவையில்லாம அவளோட மனசுல ஆசையை நீ தான் வளர்த்து விட்டுருக்கணும். அவங்க ரெண்டு பேருமே அந்த மாதிரி எண்ணத்தோட பழகல. நீ கேட்டப்பவே நான் தீக்ஷித் கிட்ட இதை பத்தி பேசினேன். சின்ன வயசுல இருந்தே ஒன்னா பழகி பிரகதீஷ் போலவே நானும் அவளை தங்கச்சி மாதிரி தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். இதை நான் அன்னைக்கே உன்கிட்ட சொல்லி இந்த பேச்சை இதோட விட்டுடுன்னு சொன்னேன். நீ தான் இதெல்லாம் ஒரு விஷயமா, கல்யாணம் பண்ணி வச்சா எல்லாம் சரியாகிற போகுதுன்னு நான் சொன்னதை காதுல வாங்கிக்காம உன் இஷ்டத்துக்கு இருந்த என்றவர் சேதுபதியிடம், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே அத்தான், நீங்களும் அக்காவை பேச விட்டுட்டு அமைதியா இருக்கீங்க. உங்க அக்கா ஆடுற ஆட்டத்துக்கெல்லாம் நானும் டென்ஷனானா எத்தனையோ நாள் உங்க அக்காவிடம் கை நீட்ட வேண்டியதா இருக்கும். என்ன பண்றது, பெண்களை மதிக்கும் குணத்தோட வளர்ந்துட்டேன், அதனால கை நீட்டாம பார்த்துட்டு இருக்கேன் என்று சேதுபதி சாதாரணமாக கூற சகலமும் அடங்கினார் வடிவு. ஓ, அப்போ என்ன அடிக்கதான் நாள் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல? நாள் ஏன் பார்க்கணும், அடிக்க கூடாதுன்னு இருக்கேன்னு சொன்னேன், புரியலையா உனக்கு? நான் எத்தனையோ தடவை சொல்லிட்டேன், சின்ன பொண்ணுக்கிட்ட தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாத. அப்படியே கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா இருந்தா எல்லாம் முடிவு பண்ணினதுக்கு அப்புறம் இதை பத்தி அவகிட்ட பேசிக்கலாம்னு சொன்னேன். இப்ப என்னடானா அவ மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டான்னு சொல்ற, உன்னையெல்லாம் என்ன செய்ய? என்னது இப்ப என்ன சொல்ல வர்றீங்க? எல்லாத்துக்கும் நான் தான் காரணமா? எல்லாரும் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, இந்த வீட்டில தான் பொண்டாட்டியை விட்டுட்டு பொண்டாட்டியோட அண்ணன் குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ற மனுஷனை பார்க்கிறேன். அவரது பேச்சை புறம் தள்ளியவர், இவ கிடக்குறா, விஷயத்தை கேள்விப்பட்டதும் சொல்லாம கல்யாணத்தை வச்சிட்டீங்களேன்னு கொஞ்சம் வருத்தம். அதுதான் காலையிலேயே இவ பேச்சை கேட்டு கிளம்பி வந்துட்டோம். என்ன இருந்தாலும் எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாமே. என்ன பண்றது அத்தான், எல்லாம் அவசரமா பண்ண வேண்டியதாயிடுச்சு. இதோ இப்பவே இவ்வளவு பிரச்சனை. கல்யாணத்தை சிம்பிளா முடிச்சுட்டு ரிசப்ஷன்ல எல்லார்கிட்டையும் சொல்லிக்கலாம்னு விட்டுட்டோம்.
அவசரமாக இடை புகுந்த தெய்வானையும், மன்னிச்சிடுங்க அண்ணா, உங்களை கஷ்டப்படுத்த நினைச்சு எதுவும் செய்யல, சூழ்நிலை அப்படி அமைந்து விட்டது என்றார். என்னது ரிசப்ஷனா? இதென்னடா புது பிரச்சனை? கொஞ்ச நாள் நம்ம பொண்டாட்டி கூட ஃப்ரெண்டா இருக்க கூட விடமாட்டாங்க போலயே, பதறியது தீக்ஷிதன் மனம். நீ எது செஞ்சாலும் யோசிச்சுதான் செய்வ. சரி பரவாயில்ல, எப்போ ரிசப்ஷன் வைக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கீங்க? இன்னும் முடிவு பண்ணலாத்தான். அதிக நாள் தள்ளி போட வேண்டாம் மூர்த்தி, தேவையில்லாத பேச்சுக்கள் எழும், அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம வர்ற ஞாயிற்றுக்கிழமையே ரிசப்ஷன் வச்சிடலாம் என்றார். டேய் மவனே, உன்னை சீக்கிரமே சிக்க வைக்க பிளான் போடுறாங்கடா என்று தீக்ஷிதன் மனம் எச்சரிக்க, எதுக்கு ரிசப்ஷன், அதுவும் இவ்வளவு சீக்கிரமா? நீ பேசாதடா, கல்யாணத்தை அவசரமா பண்ணிட்டு ரிசப்ஷன் சீக்கிரம் வைக்கிறாங்களா? இந்த நாலு நாளாவது அமைதியா நாங்க சொல்றத மட்டும் செய் என்று அவனது வாயை அடைத்தார் மாமன். நான் நம்ம பொண்ணு வாழ்க்கைக்கு நியாயம் கேட்டு இங்க வந்தா நீங்க உங்க மருமகனுக்கு ரிசப்ஷன் வைக்க பிளான் போட்டுட்டு இருக்கீங்களா? விட்டா மண்டபம் ஏற்பாடு பண்ண கிளம்பிடுவீங்க போல, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? சீறினார் வடிவு. ம், நல்ல ஐடியா சொன்ன. ஸ்வர்ண மஹால்லையே ஏற்பாடு பண்ணிடலாம் மூர்த்தி. மண்டபம் நல்ல வசதியா நீட்டா இருந்தது. ஆனா நாலு நாள் தான் இருக்கு, ஸோ புக்கிங் எதுவும் இல்லாம இருக்கணுமே. அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்தார் சேதுபதி. அவரது கேள்விக்கு பதில் சொல்லாது வசுமதி புறம் திரும்பியவர், அம்மாடி, மாமா உன் வாழ்க்கைக்கு எந்த கெடுதலும் பண்ணலமா, நீ எங்களை தப்பா நினைக்கலையே? ஒருவித தயக்கத்துடன் கேட்டார். அவர் தயங்கி பேசிய விதத்தில் தாயை புறம் தள்ளியவள், ஐயோ மாமா, எனக்கு உங்களை பத்தி நல்லாவே தெரியும், எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. அம்மா இந்த பேச்சை எடுத்தப்பவே நானும் தீக்ஷித் அண்ணாவும் இதை பத்தி பேசிட்டோம். தன்னை விட ஆறு வயது பெரியவனான தீக்ஷிதனை அண்ணா என்றே அழைத்து பழகியிருந்தாள். அண்ணாவா? அட பாவிகளா, அண்ணான்னு கூப்பிட்டுட்டு இருக்க ஒருத்தியை தான் கல்யாணம் பண்ணி வைக்க பிளான் பண்ணுனாங்களா? தலையில் அடித்துக்கொள்ள வேண்டும் போல இருந்தது தீபிகாவிற்கு. இப்பதான்மா எனக்கு நிம்மதியா இருக்கு. சரி அத்தான், அந்த மண்டபத்திலேயே ஏற்பாடு பண்ணிடலாம், பேசி பாருங்க என்றவர் தீக்ஷிதனிடம் அத்தை மாமா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க என்றார். இருவரும் அருகே வர முறுக்கிக் கொண்டு மறுபக்கம் சென்றார் வடிவு. அவ கிடக்குறா, நீங்க வாங்க தங்கங்களா என்றவர் இருவரையும் மனதார வாழ்த்தினார். வாடா வாடா, நாங்களும் ரெடியா இருக்கோம் என்றபடி கால்களை உயர்த்தி காண்பித்தான் பிரகதீஷ். அவ்வளோதானே, இதான் வாரேன் என்று அவன் காலை வாரிவிடச் செல்ல நூலிலையில் எஸ்கேப் ஆனான். சற்று முன்னிருந்த நிலை மாறி கலகலப்பு நிறைந்திருந்தது அவ்விடத்தில். வடிவு மட்டும் கோபத்தோடு ஓரிடத்தில் சென்று அமைதியாக அமர்ந்து கொண்டார். யாரும் அதை பெரிதுபடுத்திக் கொள்ளவில்லை. வசுமதி இயல்பாக இருந்ததால் அனைவரும் நிம்மதி அடைந்திருந்தனர்.
இன்னைக்கு குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம்னு பார்க்கிறோம் அண்ணா என்றார் தெய்வானை சேதுபதியிடம். ரொம்ப நல்லதுமா, நாங்க நேரா கோவிலுக்கு வந்துடுறோம். என்னால இன்னைக்கும் லீவு போட முடியாது உளறினான் பிரகதீஷ். டே ஃப்ராட் அண்ணா, அப்போ நேத்து நீ லீவு போட்டுட்டு இங்கே தான் இருந்திருக்க கரெக்டா? இரு இரு, இப்ப அம்மா கிட்ட மாட்டிட்டியா? அவனுக்கு மட்டும் கேட்கும்படி கூறினாள் வசுமதி. வாய்க்குள் சிரிப்பை அடக்கி கொண்டாள் தீபிகா. இனி ரிசப்ஷனோடவும் லீவு போட வேண்டியிருக்குமே, அதனால சொன்னேன். நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்க. சரிப்பா, வீட்டுக்கு கிளம்பலாமா? டைம் ஆகுது, நான் வேலைக்கு போகணும். என்ன அவசரம், சாப்பிட்டுட்டு போகலாம் என்றார் தெய்வானை. அதுல என்னமா இருக்கு, நேரமாயிடும், கிளம்புறோம் என்று அனைவரிடமும் கூறி விடை பெற்றனர். காலையிலேயே புயலடிச்சு ஓஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. சரி, எல்லாரும் சீக்கிரமா போய் குளிச்சு ரெடியாகுங்க, கோவிலுக்கு போகணும் என்றார் தெய்வானை. தீபிகா அறைக்கு செல்ல மெல்ல தந்தையை தேடி சென்றான் தீக்ஷிதன். அப்பா, சற்றே தயங்கி அழைத்தான். என்னப்போ, ஏன் தயங்குற? எதுனாலும் சொல்லு. இந்த ரிசப்ஷன் கண்டிப்பா வைக்கணுமா? ஆமா அப்போ, அதுல உனக்கு என்ன பிரச்சனை? இல்லப்பா, ரிசப்ஷன் வச்சா பிஸ்னஸ் சைட்லையும் எல்லாரையும் இன்வைட் பண்ணணும். அப்போ எப்படியும் நான் யாருன்னு தீபிகாவுக்கு தெரிஞ்சிடுமே, தவிப்போடு கூறினான். பூமழை பதினேழு. எத்தனை நாளுக்கு உண்மையை ஒளித்து வைக்க உன்னால முடியும்? எப்படினாலும் ஒரு நாள் அவளுக்கு தெரியத்தானே போகுது. அப்போ இதே பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணதான் வேண்டியிருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த ரிசப்ஷன் மூலமா தெரிஞ்சா தெரிஞ்சிட்டு போகட்டும். இல்லப்பா, உடனே தெரிய வருமேன்னு தான் கொஞ்சம் யோசிக்கிறேன். உடனே தெரிஞ்சாலும் லேட்டா தெரிஞ்சாலும் அவளோட ரியாக்ஷன் ஒரே மாதிரி தான் இருக்கும். இன்ஃபேக்ட் உன் மேலே அதிக அளவு நம்பிக்கை வர்றதுக்கு முன்னாடி தெரிஞ்சா நீ ஆரம்பத்தில் இருந்து ஈஸியாக டேக்கிள் பண்ணி கொண்டு போகலாம். அதிக நாள் ஏமாத்தின மாதிரி இருக்காது. ஏதோ ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்ட அப்படிங்கிறதோட முடிஞ்சிடும். அவர் கூறிய ஏமாற்றுதல் என்ற வார்த்தை தீக்ஷிதன் மனதை என்னவோ செய்தது. ஏமாற்றம் உலகின் மிகப்பெரிய வலி. ஏமாற்றுபவர்கள் அறிவதில்லை அந்த வலியின் வீரியத்தை. கொஞ்சம் பயமா இருக்குப்பா, கூறவே தயங்கினான். தீக்ஷித், எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதை ஈஸியா ஹேண்டில் பண்ணி வெளியே வர பக்குவத்தோட தான் நான் உன்னை வளர்த்திருக்கேன். பிஸ்னஸ் விஷயத்தில் நீ நடந்துக்கிற விதத்தை கண்டு ரொம்பவே பெருமைப்பட்டிருக்கேன். அந்த தைரியத்துல தான் உன் வாழ்க்கையில நீ இப்படி ஒரு முடிவை எடுத்தும் கூட நான் உனக்கு சப்போர்ட் பண்ணினேன். இது குழம்புவதற்கான நேரமில்லை. அடுத்து செய்ய வேண்டிய விஷயங்களை யோசிச்சு வை. ம், நீங்க சொல்றது புரியுதுப்பா. ரிசப்ஷன் வைக்கலனா பிஸ்னஸ் வேர்ல்ட், மீடியா அப்படின்னு எல்லா இடத்திலும் பலவிதமான கிசுகிசுக்கள் பரவ ஆரம்பிக்கும். அது இன்னும் பிரச்சனையை சிக்கலாக்கிவிட வாய்ப்பு இருக்கு. நான் சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். முடிஞ்சா நீயே ரிசப்ஷனுக்கு முன்னாடி பக்குவமா அவளுக்கு உண்மையை சொல்ல ட்ரை பண்ணு.
அது சரிப்பட்டு வராதுப்பா, ரிசப்ஷன் நடக்கட்டும், பார்த்துக்கலாம். சாரிப்பா, ஏதோ கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். இந்த பொய்யான உறவை விட உண்மை தெரிந்து கோவப்பட்டு சண்டையிட்டாலும் அந்த வாழ்வுதான் நிஜம், அதுதான் சிறந்தது. எனக்கு புரிய வச்சிட்டீங்க. எதுவா இருந்தாலும் சரியா யோசிச்சு பண்ணு. உன்னோட வாழ்க்கை மட்டும் இல்லாம ஒரு பொண்ணோட வாழ்க்கையும் இதுல இருக்கு. உங்க ரெண்டு பேர் வாழ்க்கையும் பிரச்சனையாகிறதை எங்களால பார்த்துட்டு இருக்க முடியாது. உன் அம்மாவுக்கு விஷயம் தெரிஞ்சா என்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா. ஸோ இனி நீ செய்ய வேண்டிய ஒவ்வொரு செயலும் கவனமா இருக்கணும். ஓகேப்பா. இருவரும் அங்கிருந்து கிளம்பி சென்றனர். காலை உணவு முடித்துவிட்டு அனைவரும் கிளம்பி குலதெய்வம் கோவிலுக்கு சென்றனர். அங்கே சேதுபதியும் வசுமதியும் வந்திருந்தனர். நீ வந்ததுல ரொம்ப சந்தோஷம் வசுமா. உங்க அம்மா பேசினதுல எனக்கே கொஞ்சம் பயமாயிடுச்சு. எங்க நீ உன் மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டாயோன்னு. அம்மா அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாங்கத்த, ஆனா எனக்கு அந்த மாதிரி தாட் வந்ததே இல்லை. சரி எதுனாலும் பார்த்துக்கலாம்னு விட்டுட்டேன். ஏய் வசு, என்ன உங்க அம்மா பின்னாடி பூனை மாதிரி பதுங்கி இருந்துட்டு இப்ப அவுத்து விடுறியா? அட போடா, அப்பவே ஏதாவது சொல்லியிருந்தா உனக்கு பதிலா எங்க அம்மா என்ன இல்ல கடிச்சு கொதறி இருப்பாங்க. விவரம்தான். இல்லைனா உன்னையும் உன் ஃப்ரெண்டையும் வச்சு சமாளிக்க முடியுமா? ஆமா, அவனுங்க நிஜமாவே வேலைக்கு போயிட்டானா? ஆமா, ஏதோ முக்கியமான வேலை இருக்காம். முக்கியமான வேலை? தனக்குள் சிரித்து கொண்டான். பார்க்கறதுக்கு டீசெண்டா இருக்கான்னு ஏமாந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். இதுவும் எங்க அண்ணனும் வானர கூட்டத்துல இருந்து தப்பி வந்ததுங்க, பார்த்து இருந்துக்குங்க என்றாள் தீபிகாவிடம். போடி போ, அவங்கெல்லாம் பார்த்து இருந்துப்பாங்க, நீ எதுவும் கடிச்சு வச்சிடாத. போடா தேவாங்கு. தீக்ஷித் கொஞ்சம் வாப்பா, குரல் கொடுத்தார் குருமூர்த்தி. இரு, அப்பா கூப்பிடுறாங்க, வந்து உன்னை கவனிச்சுக்கிறேன் என்று எழுந்து கோவிலினுள் சென்றான். சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. தீக்ஷித் அண்ணா ரொம்பவே நல்ல குணம், கண்டிப்பா உங்க லைஃப் நல்லா இருக்கும். ம் எங்க அம்மா கொஞ்ச நாளைக்கு கத்திட்டு இருப்பாங்க, அப்புறம் அவங்களே எல்லாத்தையும் மறந்துட்டு அமைதியாயிடுவாங்க. அவங்க பேசின எதையும் மனசுல வச்சுக்காதீங்க, அவங்க சார்பா நான் சாரி கேட்டுக்கிறேன். பரவாயில்ல, அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? அவங்க ஆசைப்பட்டது நடக்கலன்னு அவங்களுக்கு கோபம், இது இயல்பான விஷயம்தான். அவனை மாதிரியே எல்லாத்தையும் அடுத்தவங்க இடத்துல இருந்து யோசிச்சு பார்க்குறீங்க, நல்ல ஜோடி பொருத்தம்தான். தன் முத்துப்பற்கள் தெரிய அழகாக சிரித்தாள். அனைத்தும் தயாராக மனதார இறைவனை வணங்கிவிட்டு வீடு திரும்பினர். மாலை சாரதாம்பாள் வீட்டிற்கு வந்திருந்தார். ஞாயிற்றுக்கிழமை ரிசப்ஷன் வச்சிடலாம்னு பார்க்குறோம், உங்களுக்கு ஓகே தானம்மா என்றார் குருமூர்த்தி.
உங்க விருப்பப்படியே செய்யுங்க, எனக்கு எப்படினாலும் சரிதான் என்று கூறிவிட்டார். சிறிது நேரம் பேசியிருந்தவர் மன திருப்தியோடு அங்கிருந்து கிளம்பிச் சென்றார். மறுநாள் விக்னேஷ் வீட்டிற்கு விருந்துக்கு செல்ல கேலி கலப்பிற்கு பஞ்சமில்லாது அன்றைய பொழுது இருவருக்கும் நகர்ந்தது. அபிநயாவும் தீபிகாவும் மிகவும் நெருக்கமாயிருந்தனர். இவர்கள் குடும்பத்தினரோடு இருக்கும் தருணங்களை இந்த சில நாட்களிலேயே தீபிகாவும் தன்னையறியாது விரும்ப துவங்கியிருந்தாள். வீட்டினர் ரிசப்ஷனுக்கான வேலைகளை தீவிரமாக துவங்கி இருந்தனர். சில முக்கியமானவர்களை மட்டும் நேரில் சென்று அழைத்துவிட்டு மற்றவர்களை தன் உடல்நிலை கருதி போனிலேயே அழைத்திருந்தார் குருமூர்த்தி. தான் செல்ல வேண்டிய இடங்களுக்கு தானே நேரில் சென்று அழைத்து வந்தான் தீக்ஷிதனும். தெய்வானையின் வற்புறுத்தலின் பேரில் பிரதன்யாவையும் வினிதாவையும் ரிசப்ஷனுக்கு அழைத்தாள் தீபிகா. அவளுக்கும் அவர்கள் உடனிருந்தால் நன்றாக இருக்கும் என்ற எண்ணம் இருந்தது. சூரிய சந்திர கிரகங்கள் தாங்கள் சுழலும் வேகத்தை அதிகரித்து விட்டனவோ என எண்ணும்படி வெகு வேகமாக புலர்ந்தது ஞாயிற்றுக்கிழமை. அந்த பிரம்மாண்ட மண்டபத்தின் முகப்பில் இருவரும் மிகப்பெரிய பேனரில் சிரித்து கொண்டிருக்க பல வண்ண மின் விளக்குகள் அலங்கரித்து விண்மீன் கூட்டமோ என எண்ணும்படி ஜொலித்தது. பணத்தின் செழுமையால் எங்கும் பூக்களும் பலூன்களும் நிறைந்து பிரகாசமாக இருந்தது அந்த மண்டபம். பிரபல அழகு கலை நிபுணர்கள் தீபிகாவை அலங்கரிக்க வரவழைக்கப்பட்டிருந்தனர். தீபிகாவின் மறுப்பு எதுவும் அங்கு எடுபடவில்லை. மிக நேர்த்தியாக அவளை அலங்கரித்துக் கொண்டிருந்தனர். அபிநயா, பிரதன்யா மற்றும் வினிதா அவளுடனேயே இருந்தனர். இளநீல வண்ண லெஹங்கா உடையில் அதற்கேற்றாற்போல் வெண்ணிற ஆபரணங்களுடன் பூமிக்கு வந்த தேவதையாக ஜொலித்தாள் பெண்ணவள். அவள் அழகு தேகத்தில் பூட்டி வைக்கப்பட்டிருந்த மொத்த அழகும் பிரகாசித்தது. பொதுவா வயசானவங்க தான் சொல்லுவாங்க, என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு, செம்மையா இருக்கடி, நான் மட்டும் பையனா பிறந்திருந்தா உன்னை அப்படியே தூக்கிட்டு போயிருப்பேன் என்றாள் வினிதா ஆவலுடன். என்ன இந்த திடீர் மாற்றம்? தீபிகாவின் கேள்வியால் அவளது புஜத்தை கிள்ளினாள் பிரதன்யா. அழகா இருக்கியே, அதனால சொன்னேன், மத்தபடி உன்மேல எனக்கு கோபம்தான், சமாளித்தாள். நடக்காது நடக்காது, எங்க தீட்சித்தை தவிர வேறு யாரும் தீபியை நெருங்க முடியாது என்று கூறி சிரித்தாள் அபிநயா. பேச்சு ஒரு புறம் இருக்க கண்ணும் கருத்துமாக தங்கள் வேலையை சிறப்பாக முடித்தனர் அழகு கலை நிபுணர்கள். அவளுக்கு மேட்சாக ஷர்ட் அணிந்து கோட் சூட் சகிதம் மிடுக்குடன் இருந்தான் தீக்ஷிதன். மேடையில் இருவரின் பெயர்களும் பூக்களாலே உருவாக்கப்பட்டு மின் விளக்குகளால் அழகுக்கு அழகு சேர்த்திருந்தனர். அதன் ஒரு பக்கத்தில் மூங்கில் கம்புகள் வித்தியாசமான தோற்றத்தை கொடுத்து அலங்கரித்திருந்தது. இருவரும் பூக்கள் நிறைந்திருந்த அந்த மேடைக்கு அழைத்து வந்து அமர வைக்கப்பட்டனர். உதட்டில் தவளவிட்ட மென்னகையுடன் பாவையவள் அழகாக இருக்க தன் காதல் தேவதை கண்முன்னே இருந்தும் அவளிடம் ஆசையாக ஒரு வார்த்தை பேச இயலாது தவித்த தீக்ஷிதன் உள்ளமோ நிலை கொள்ளாது தவித்தது. மெல்லிசை கச்சேரி நடந்து கொண்டிருக்க, மின்னலை பிடித்து மின்னலை பிடித்து மேகத்தை துடைத்து பெண்ணென்று படைத்து வீதியில் விட்டுவிட்டான். இப்படி இன்னொரு பெண்மையை படைக்க தன்னிடம் கற்பனை தீர்ந்ததை எண்ணித்தான் பிரம்மனும் மூர்ச்சையுற்றான். பாடல் வரிகள் இசைத்து அவனை மேலும் இம்சித்தது. எனக்காக பிரம்மன் படைத்த தேவதையே, என் வாழ்வை இனிதாக்க வந்த பேரழகே, உன் அன்பில் கரைய ஆவல் கொண்ட என் நெஞ்சம் உணர்வாயோ தாரகையே என்ற தனது மனதை மறைத்து, நீ இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க பொதுப்படையாக கூறினான். Thank you என்றவளுக்கும் ஆடவனின் இவ்வார்த்தை வெட்கத்தை உண்டாக்கத்தான் செய்தது. வெட்கத்தின் சாயல் முகத்தில் குடியேற மேலும் அழகு கூடியது. வெட்கத்தில் சிவந்த கன்னங்களை தீண்டும் ஆவல் கொண்ட விரல்களை வேறு வழியின்றி அடக்கி வைத்தான். காண்பவர்கள் எல்லாம் இருவரின் ஜோடி பொருத்தத்தை கண்டு வியந்த வண்ணம் இருக்க, எரிச்சல் மண்டிய பார்வையை வீசிய வண்ணம் அமர்ந்திருந்தார் வடிவு. பெரிய தொழிலதிபர்கள் பலரும் அந்த மண்டபத்தை ஆக்கிரமிக்க தீபிகாவிற்கு உடலில் நடுக்கம் பரவ துவங்கியது. அதை உணர்ந்தவன் அவள் கரம் பற்றி, நான் பக்கத்துல இருக்கும்போது உனக்கு நோ டென்ஷன் பேபி என்றான் அழகிய புன்னகையுடன். அவன் பற்றிய கரத்தை அவள் விட அனுமதிக்கவே இல்லை. அனைவரையும் வரவேற்ற வண்ணம் பிஸியாக இருந்தனர் குருமூர்த்தியும் சேதுபதியும். சாரதாம்பாள் முன்னிருக்கையில் அமர வைக்கப்பட்டிருந்தார். பல அடுக்குகளை கொண்ட அழகிய கேக்கை கொண்டு வந்து முன்னிருந்த அலங்கரிக்கப்பட்ட டேபிளில் வைத்தனர் பிரகதீஷும் விக்னேஷும். குடும்பத்தினருடன் சாரதாம்பாளும் மேடை ஏறினார். மணமக்கள் இருவரும் சேர்ந்து கேக் கட் செய்ய டமால் என்ற சப்தத்துடன் பல வண்ண ஜிகினா பேப்பர்கள் இருவர் மேலும் மழையாக பொழிந்தது. அழகான தருணம் இனிதே கழிய ஒவ்வொருவரும் தங்கள் அன்பளிப்பை வழங்கி வாழ்த்துக்களை கூறிச் சென்றனர். டிப் டாப்பாக வந்திருந்தவர்களது தோரணையே அவர்கள் பெரிய தொழிலதிபர்கள் என்பதை அப்பட்டமாக உணர்த்தியது. சிலர் சென்றிருக்க அடுத்ததாக ஒரு கூட்டமாக மேடை ஏறிய சில இளவட்ட தொழிலதிபர்கள் சற்றே வம்பிழுக்க சிரித்த வண்ணம் இருந்த தீபிகாவின் செவிப்பறைகளை கூர் ஈட்டியாக துளைத்தது அடுத்தடுத்து கூறப்பட்ட வாழ்த்துக்கள். முகத்தில் இருந்த புன்னகை வடிய வாடிய மலராக நின்றிருந்தவளுக்கு அடுத்த அதிர்ச்சியும் இருவர் வடிவில் மண்டபத்தின் வாயிலில் நுழைய அவசரமாக அவர்களை வரவேற்கச் சென்றார் வடிவு. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்ட் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. கதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே நம்ம சேனலை subscribe பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. Thank you.